உளுந்தூர்பேட்டை அடுத்த பழகுணம் கிராமத்தை சேர்ந்தவர் சிவலிங்கம். இவரது மகள் ராஜேஸ்வரி ஆடுகளை ஓடை அருகே மேய்க்க சென்றபோது ஆடுகள் அருகே உள்ள அயங்குஞ்சரம் கிராமத்தை சேர்ந்த கண்ணன் என்பவரின் நிலத்தில் சென்று நெல் பயிர்களை மேய்ந்துள்ளது. இதனை அறிந்த கண்ணன் சிவலிங்கத்திடம் இதுகுறித்து கேட்டபோது இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த கண்ணன் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு சிவலிங்கத்தை தாக்கி கொடுவா கத்தியால் வெட்டினார். மேலும் தடுக்க வந்த சிவலிங்கத்தின் மனைவி வீரம்மாளையும் தாக்கியுள்ளார். இதில் சிவலிங்கம், அவரது மனைவி வீரம்மாள் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவர்களை கைப்பற்றி உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து சிவலிங்கம் கொடுத்த புகாரின் பேரில் எலவானா சூர்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து கண்ணனை கைது செய்தனர். இவ்வழக்கு விசாரணை உளுந்தூர்பேட்டை சார்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி ஆறுமுகம் கொலை முயற்சி வழக்கில் கண்ணனுக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். செங்கல்பட்டு.